போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் நான் ஏன் இன்னும் அரசியல் கட்சியொன்றில் இருப்பதாக என்னிடம் கேள்வி கேட்க ஆரம்பித்தனர். ஏன் கட்சி சார்பற்றவராக இல்லாமல் இருக்கின்றேன் என அவர்கள் என்னிடம் கேட்டனர். எனவே இவை அனைத்துக்குமான பதிலை நான் இன்று அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றேன். இந்த நாட்டில் கட்சி சார்பற்ற தலைவர் ஒருவர் தேவை என கூறியவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் உண்மையிலேயே கட்சி அரசிலிருந்து விலகி சுயாதீனமாக போட்டியிடும் என்னோடும் கைகோர்க்குமாறு இந்த நாட்டில் உள்ள மக்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். கோட்டாபய தொடர்பில் நன்கு அறிந்தமையால் கோட்டாபய 2 வருடங்களில் தப்பியோடுவார் என நான் 2019ஆம் ஆண்டு மேடையில் கூறிய விடயம் உங்களுக்கு நினைவில் இருக்கும் என நினைக்கின்றேன். கூறியதை போன்று 2 வருடங்களில் தப்பி ஓடினார். இன்று நான் ஒன்றை கூறுகின்றேன். சஜித் பிரேமதாச நாட்டின் கெட்ட நேரத்துக்கு வெற்றி பெற்றால் கட்டாயமாக 1 வருடத்தில் தப்பி ஓடுவார். நான் இன்று கூறியதை நீங்கள் தங்க எழுத்துக்களால் எங்கேனும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கட்டாயமாக இது நடக்கும். தேவையான அளவு பொருளாதார நிபுணர்கள் இருக்கின்றனர். அவர்கள் அனைவரும் இந்த விடயம் தொடர்பில் நன்கு அறிந்தவர்கள். எனினும் பிரச்சனை என்னவென்றால் அவர்களை ஈடுபடுத்த சரியான தலைவர்கள் இல்லாத பிரச்சனை இருக்கின்றது. பொருளாதார நிபுணர்களால் தனியாக நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. நாட்டின் கொடுக்கல் வாங்கல்களை மேற்பார்வை செய்ய அவர்களால் முடியும். கையிருப்பில் உள்ள நிதியை சரியான முறையில் பேணுவதற்கு, கையிருப்பில் உள்ள நிதியை தேவையான இடத்துக்கு செலுத்த அதற்கான எச்சரிக்கை ஆலோசனை வழங்க அவர்களால் முடியும். எனினும் நிதி உருவாக்கம், பணப்புழக்கத்தை அதிகரிக்க, டாலரை அதிகரிக்க, மக்களுக்கு நிதியை வழங்க இந்த நாட்டின் தலைவர்கள் மேற்கொள்ள வேண்டும், அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். அவற்றினை மேற்கொள்ள எம்மிடம் வேலை திட்டம் ஒன்று இருக்கின்றது. 2 வருடங்களுக்குள் இந்த நாட்டு மக்களுக்கு தெரியக்கூடிய மாற்றம் ஒன்றை ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. 5 வருடங்களுக்குள் இந்த நாட்டை ஏனைய நாடுகளோடு பயணிக்கும் பலமிக்க நாடாக, சிறந்த நாடாக மாற்ற முடியும். முதலில் இந்த நாட்டின் விவசாயத்தை நான் அபிவிருத்தி செய்வேன், மீன்பிடித்துறையை அபிவிருத்தி செய்வேன், கால்நடையை அபிவிருத்தி செய்வேன். உங்களால் தாங்கக்கூடிய அளவுக்கான நிதியில் 3 வேளை உண்ணக்கூடிய அளவில் கட்டாயமாக அரசு அனுசரணையோடு உங்களுக்கு வழங்குவேன்.
රජය කරන්න ඕන. ඒවා කරන්න අපිට වැඩපිළිවෙලක් තියෙනවා.